ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. அதை நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். வாங்க மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி, 1/2 டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகா, 1/2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து நல்லா வதங்கின உடனே வெந்தயத்தை சேர்த்துக்கலாங்க. நான் வெந்தயம் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வதங்கட்டும். வெந்தயத்தை நல்லா தீய விட்டுறாதீங்க. தீய விட்டால் கசக்கிறா போல் இருக்கும். கடுகும் அதே போல் தான். கடுகையும் நல்லா காந்த விட்டுறாதீங்க. காந்த விட்டால் அதுவும் நமக்கு கசப்பாக தான் இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். நான் கடுகு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லி சேர்த்துக்கலாங்க. மல்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாங்க. பச்சரிசி எடுத்துக்கலாங்க. நான் பச்சரிசி வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதையும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கின உடனே சூடு ஆற விட்டு நம்ம அதை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றி அரைச்சிக்கலாங்க. சூடு ஆறிடுச்சு, மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி மசாலா அரைச்ச கப்புலேயே சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். அதை இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இந்த சுண்டக்காய் வத்தல் வந்து நல்லா உப்பாக இருக்கிறனால நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. ஊற வச்சு அலசி அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா உப்பாக இருக்கா போல் இருக்கும். வாங்க இப்போ குழம்பு நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் மிளகு, நாலும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நான் 20 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினோடனே சின்ன வெங்காயம் 25 சேர்த்துருக்கேன் உரிச்சி. வெங்காயம் சேர்த்தோடனே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நம்ம அந்த சுண்டைக்காவை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு, உப்பெல்லாம் வந்துருச்சு. நான் உப்பாக இருக்கிறதுனால தான் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே கூட எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க சுண்டைக்காவை. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் காரத்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் சாம்பார் மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்டு நம்ம குழம்பு மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வத்த குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சி வச்சோம். அந்த மசாலாவை வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணோடனே நம்ம குழம்பு இறக்க போகிற நேரத்தில் இடித்து வச்சு வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் குழம்பு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம வத்த குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுன்னு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.